Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, திருச்செந்தூர் வந்தாச்சு ஃபேமிலியோட. திருச்செந்தூர் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறேன்ட்டு பார்ட் ஒனில் சொல்லியிருந்தேன். இது வந்து part two. பார்ட் ஒன் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் part 2 புரியும். நாங்கள் வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தாச்சு. நைட்டு ஏழு மணிக்காட்டம் வந்தோம். பார்ட் ஒனில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அதை ட்ராவல் பண்ணதெல்லாம் போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்ட் ஒன் மறக்காமல் பாருங்கள், அப்போ தான் part 2 புரியும். நாங்கள் வந்து இப்போது திருச்செந்தூர் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சாச்சு. ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டு கடலுக்கு வந்து நடந்து போயிட்டுருக்கோம். திருச்செந்தூரில் கடல் இருக்குல்ல, கடலில் குளிச்சுட்டு அந்த ஆலியா கிணறும்பாங்க, அங்கே குளிச்சுட்டு தான் கோவிலுக்கு ஈரத்துணியோடு போகணும்பாங்க. அந்த கிணத்து தண்ணியில் குளிக்கிறது வந்து ரொம்ப லாங்காக தூரம் நின்றுட்டு இருந்ததுனால எங்களால் குளிக்க முடியல. கடலில் மட்டும் குளித்தோம். பாருங்கள், செம்ம ஹாப்பியாக இருந்தோம். நான், எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என்னோடய ஹஸ்பண்டு, என்னோடய குழந்த, எங்கள் அண்ணா, நாங்கள் எல்லாம் போயிருந்தோம். அண்ணா அண்ணாவும் என்னோடய மகனும் வந்து யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. கடலுக்கு போகிற வழியில் வந்து உள்ள கோயிலுக்குள்ளே யானை இருந்தது. யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நல்லது தானே, அதனால் ரெண்டு பேரும் வாங்கினாங்க. நாங்கள்லாம் வாங்கலை, பயந்துக்கிட்டோம். எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் வந்து நைட்டும் வந்து ஒரு வாட்டி சாமி பார்த்தோம், காலையிலையும் சாமி பார்த்தோம். நைட்டு வந்து திருச்செந்தூர் கோவிலில் கூட்டமே இல்லை, சீக்கிரம் பார்த்துட்டோம். காலையில் மார்னிங் பார்த்தா பயங்கர கூட்டமாக இருக்குது. கடல்கிட்ட உள்ளே போகிறப்போ நடந்து போ நடந்து போயிட்டே இருக்கோம். கடலுக்கு போகிற வழியில் பயங்கர கூட்டம். கடல்கிட்ட பாருங்கள், எத்தனை பேர் குளிக்கிறாங்க, பயங்கர கூட்டமாக இருக்குது. கடல் பார்க்குறக்கே பயமாக இருக்குது. அலை வந்து நல்லா வேகமாக வருது அலை. திருச்செந்தூர் கோயில் கடல்னாவே அது ஒரு இது தானே, முருகரோட சக்தி இருக்குது அங்கே. அலை பாருங்கள் எவ்வளோ வேகமாக வருது. நான், எங்கள் அண்ணா, தம்பி, எங்கள் அண்ணா தம்பி கையில் வச்சுக்கிட்டான். அலை வந்து வேகமாக வந்துச்சு. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. எனக்கு சும்மாவே வீட்டில் தலைக்கு ஊற்றுறதுனாவே பயமாக இருக்கும். கண்ணை மூடிட்டு ஊற்றினேன். எனக்கு நீச்சலும் தெரியாது, கடலில் குளிக்கிறதுனா அவ்வளோ பயம். ஆனால் மூணு வாட்டி முங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் என்ன அந்த பக்கம் நிற்கிறாரு பாருங்க, அவர் மூணு வாட்டி முங்கிட்டார். காவினும் வந்து ஃபஸ்ட்டு என்னோடய மகனும் ஃபஸ்ட்டே குளிக்க வச்சாச்சு கடல் தண்ணியில். என் ஹஸ்பண்ட் குளிக்க வச்சிட்டாரு. நான் எங்கள் அண்ணனை பிடிச்சிட்டு நிற்கிறேன், கீழே விழுந்து விழுந்துருவனோ அப்படின்னு ஒரு பயம். அது எவ்வளோ வேகமாக ஃபோர்ஸாக வருது அலை. ஆனால் செம்ம ஹாப்பியாக இருந்தது. ஃபேமிலியோடு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
அதுவும் நான் பத்தாததுக்கு சேரீ வேறு கட்டிட்டு போயிட்டேன்னா என்னால் அங்கே ரொம்ப நிற்கவே முடியல. ஆனால் ஹாப்பியாக இருந்தேன். காவினும் வந்து அலை வந்து அடிக்கவும் வாயை பிதுக்கிறான், அழுகுற மாதிரி. என்னோடய மகன் வந்து வாயை பிதுக்கிறான். நான் வந்து தண்ணியை மூணு வாட்டி தெளிச்சுக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வேறு உள்ளே பிடிச்சி இழுத்துகிட்டே போனார் என்னைய. கையை பிடிச்சி வா வா தலையோட முங்கு அப்படின்னாரு. எனக்கெல்லாம் முங்க தெரியாது, பயமாக இருக்கா அப்படின்ட்டு மூணு வாட்டி தெளிச்சுக்கிட்டு இருந்தேன் தலைக்கு தண்ணி. எங்கள் அப்பா பாருங்கள் வீடியோ எடுத்துகிட்டு என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு. எங்கள் அப்பா வந்து அவரும் குளிச்சுக்கிட்டாரு கடல் தண்ணியில். திருச்செந்தூர் வந்தாலே அந்த கடல் தண்ணியில் குளிச்சுட்டு அந்த கிணத்துல குளிக்கணும் அப்படிம்பாங்க, அதுதான் நல்லது. அண்ட் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்கள் அப்பா பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக குளிச்சுக்கிட்டு ஜாலியாக விளையாண்டுருக்காரு சின்ன பையனாட்ட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.